வருஷத்திலேயே அன்னாளுக்கு தேவன் ஒரு அழகான ஒரு குழந்தையை, ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்து அவங்க துக்க நாட்களை கர்த்தர் முடிவுக்குள்ளாய் கர்த்தர் கொண்டு வர. ஆமென், அல்லேலூயா. அதுதான் சொன்னேன், ஆண்டவர் உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். நீண்ட நாட்களா துக்கமா இருக்கிறீங்களா, அது ஒரு முடிவுக்கு வராம இருக்கல. நீ நினைப்ப, ஐயா அடிக்கடிக்கு இந்த பிரச்சனை வருது, அந்த அந்த துக்க நாட்களை எனக்கு முடிவுக்கே வர மாட்டேங்குது, இந்த துக்க நாட்களை என் வாழ்க்கையில முடிஞ்சு போகவே மாட்டேங்குது, என் பசங்களால ஒரு துக்கம் ஐயா, ஒருவேளை என் வீட்டுக்காரால ஒரு துக்கம் ஐயா, இல்ல இந்த வியாதி மாத்திரை இதுவரையும் சாப்பிட்டுட்டே தான் இருக்கிற அந்த மருந்து மாத்திரை, இதனால ஒரு துக்கம் ஐயா. அது மாத்திரமில்ல, நிறைய பெற்றோர்கள் இன்னைக்கு சொல்ற காரியம் என்ன தெரியுமா? நான் கல்யாணம் பண்ணி கூட என் பிள்ளைய நான் கொடுத்துட்டேன் ஐயா, கொடுத்துட்டா கூட இன்னைக்கு வரை நிம்மதியா அது வாழலன்னு சொல்லி பெரிய ஒரு துக்கம் என் வாழ்க்கையில இருக்குது ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு துக்கத்தோடு நீங்க இருப்பீங்க சொன்னா வேதம் சொல்லுகிறது, உங்க துக்கம் உங்க வாழ்க்கையில இருக்குன்னா அது முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இயேசு ஒருவரால தான் முடியும். அவர் சொல்றார், நிச்சயம் உன் துக்க நாட்கள்.